ஊக்கமளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அன்பு வணக்கம். திருமதி முத்துலட்சுமி ராகவன் அவர்களின் கதை கரு மற்றும் கதையின் பாங்கு என்னை மிகவும் கவர்ந்தது. உங்களுக்கும் கதை பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இக்கதையை கேட்டதற்கு நன்றி. மீண்டும் ஒரு புதிய கதையுடன் நாளை சந்திப்போம். மலையப்பனை பார்த்து, எங்க அம்மா கிட்ட என்ன சொன்னீர் என்று காளியப்பன் கேட்டான். உங்க அம்மா சொல்ல போய் தானே வந்திருக்க, அப்புறம் என்ன கேள்வி வேண்டி கிடக்கு? அவ என்ன சொன்னாலோ அதைத்தான் சொன்னேன் என்று மலையப்பன் அலட்டிக்கொள்ளாமல் பதில் சொன்னார். ஐயா, நீங்க பேசுறது சரியில்லை. எவன் எவனோ எங்க கூட சொந்தம் கொண்டாடுறது நடக்காது, நாங்க ஏத்துக்கிட மாட்டோம் என்றான் சித்தையன். அவன் எவனோ இல்லையே, என் மூத்த மகன், அவனுக்கு அப்புறம்தான் நீங்கள் எல்லாம் எனக்கு மகன்கள் என்றார் மலையப்பன் கண்டிப்பாக. அப்போ சொத்த நாளாதான் போடுவீரு என்று சுப்பையன் சீறினான். ஆமாம்ல, 2 வயசுல இருந்து அவன் தின்ன சோறு, படிச்ச படிப்பு எதுவும் இந்த குடும்ப சொத்துல இருந்து இல்லல. எங்க ஐயன் காசுல சாப்பிட்டான், படிச்சான். இப்போ இந்த சொத்தை வச்சு அவன் பல்லு விளக்க போறதில்ல. சென்னையில காரும் சொந்த வீடுமா அமோகமா வாழறான். சாப்பாடு போட்டேனா, இல்ல படிக்க வச்சேனா, இல்ல கல்யாணம் பண்ணி வச்சேனா? அதுவும் இல்லையே. நான் பெத்த மகன்களா? என் சொந்த மகனை ஊரை விட்டு துரத்தினேன்டா, அவன் ராஜா மாதிரி வாழறான். இந்த அப்பன் வீட்டு சொத்து அவனுக்கு தேவையே இல்லை. ஆனா பிள்ளைகளா, பரம்பரை சொத்து யாருக்கு போகணும்? அவன்கள் வம்சத்துக்கு, அவன்கள் ரத்தத்துக்கு போகணும். ஒருத்தன் பிறந்த வீட்டு சொத்தை எடுத்தா நான் இந்த வீட்டின் வம்சம் என் அப்பாவின் ரத்தங்கிறத எல்லாருக்கும் சொல்கிறான். ஆதித்தன் என் மகன், என் ரத்தங்கிறத ஒத்துக்கிட்டா நீங்க அவனை அண்ணனா ஏத்துக்கங்க, சொத்துல அவன் பங்க தொடாதீங்க. இல்லைன்னா வேண்டாம்ல விட்டுருங்க. ஆனா ஒண்ணுல பாசத்தை கொடுத்தா என் மூத்த மகன் ஏத்துக்குவான், சொத்தை கொடுத்தா வாங்க மாட்டான். அதையும் நீங்க தான் ஏத்துக்க வைக்கணும். என் மகன் அவன், நீங்க என் மகன்களாயிருந்தா என்ன செய்வீங்களோ அதை செய்யுங்க. 3 மைந்தர்களும் வாயடைத்து போயினர். அவர்களது முகத்தில் மூர்க்கம் வடிந்து பாசம் வந்தது. காளியப்பன் முன்னே வந்தான். ஐயா, என்ன வார்த்தை சொல்லிட்டீரு? அவங்க அம்மா ஓடி போனாலும் அவன் உங்க மகன் இல்லையா? எங்க உடம்புல ஓடுறது உங்க ரத்தம்னா அவன் உடம்புலயும் அதுதானே ஓடுது. அவனும் எங்க உடம்பருப்பு தான்யா. பங்கு என்னையா? சொத்தையே அண்ணனுக்கு கொடுக்கறோம், அவனை வர சொல்லுங்க. மூவரும் மலையப்பனின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்க அங்கே ஒரு கிராமத்து பெரிய வீட்டின் பண்பாடு மட்டுமே நிறைந்து இருந்தது. அத்தியாயம் 32. பாலைவனத்தில் நான் நடக்கும்போது சோலைவனமாய் நீ இருந்தாய். வாடிப்போன பயிராயிருந்தேன், மழை நீராய் நீ வந்தாய். ஏணியிலே நான் ஏறி ஏற்றம் கண்டு நிற்கும் போது வானிலே ஏன் மறைந்தாய்? வளர்த்தவனை ஏன் பிரிந்தாய்? ஆதித்தன் தூக்கத்தில் புரண்டு படுத்து சந்தியாவின் மேல் கை போட்டு மீண்டும் தூக்கத்தில் மூழ்க ஆரம்பிக்கும் போது செல்போன் ஒலித்தது.
ஆதித்தன் விழித்து எழுந்து உட்கார்ந்து போனை எடுத்து எண்களை பார்த்தான். பனையூர் கிராமத்தின் போன் நம்பர் ஒளிர்ந்தது. அவசரமாய் பேசினான். ஹலோ, ஆதித்தன் பேசுகிறேன். மறுமுனை மௌனமாய் இருந்தது. ஹலோ ஹலோ, யாருங்க? ஆதித்தன் போட்ட சத்தத்தில் சந்தியா விழித்து எழுந்து தூக்கத்தில் சினுங்கிய ஒரு வயது அன்னலட்சுமியின் மரத்தொட்டிலை ஆட்டிவிட்டவாறு மெதுவா பேசக்கூடாதா என்று கேட்டாள். ஆதித்தன் உதட்டில் விரலை வைத்து அவளை பேசாதே என்று எச்சரித்தான். அவள் மௌனமாகி ஏன் என்பதாய் சைகை செய்ய பொறு என்பதாய் கையசைத்தான். நான் உன் அப்பன் பேசுறேன்ல என்றது மறுமுனையில் மலையப்பனின் குரல். ஆதித்தனின் உடலில் மின்சாரம் பாய்ந்தது. அப்பா, அப்பாவா பேசுகிறது? என் அப்பாவா பேசுறது? ஆமாம்ல, உன்னை பெத்த உன் அப்பந்தான் பேசுகிறேன். மகனே ஆதித்தா, என் மருமகளையும் பேத்தியையும் கூட்டிக்கிட்டு உடனே வாழ. இங்க உன் தாத்தனுக்கு. தாத்தாவுக்கு? அப்பா, தாத்தாவுக்கு என்ன ஆயிற்று? இப்பவோ பிறகோன்னு கிடக்குறாருல. அவர் வளர்த்த பேரப்புள்ள உன் கையால பால் ஊத்தாம அவர் உயிர் பிரியாதுன்னு சொல்லி உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு இழுத்துக்க பறிச்சுக்கன்னு பாடுபடுறாருல. நீ உடனே ஓடி வா, உன் முகமொழி பார்க்கதான் அவர் உயிர் காத்திருக்கு. வரேன்பா, உடனே கிளம்பிட்டேன். அடுத்த மணித்துளிகள் ரெக்கை கட்டி பறந்தன. நாராயணனுக்கு போன் பண்ணினான். சந்தியா மின்னல் வேகத்தில் பெட்டியில் அவர்களது துணிமணிகளை அடைத்தாள். குழந்தைக்கு தேவையான உணவுப் பொருள்களை பிளாஸ்டிக் கூடையில் எடுத்து வைத்தாள். குழந்தையை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு அவள் கிளம்ப விளக்குகளை அணைத்துவிட்டு பெட்டி கூடைகளை கையில் எடுத்துக்கொண்டு வீட்டை பூட்டிவிட்டு கீழே இறங்கிய ஆதித்தன் காரை எடுத்தான். அந்த குடியிருப்பின் இரவு நேர காவலாளி விசாரிக்க, தாத்தாவுக்கு சீரியஸ், ஊருக்கு போகிறோம் என்று சுருக்கமாய் விவரம் சொன்னான். சந்தியா காரில் பின்பக்கம் குழந்தை தூங்கி வர வசதியாக ஏறிக்கொள்ள கார் கிளம்பி குற்றாலம் செல்லும் பாதையில் பறந்தது. விடியற் காலையில் குற்றாலத்தை தாண்டி பனையூரில் நுழைந்து விட்டது கார். மலையப்பனின் வீட்டு வாசலில் கூட்டம் இருக்க தாத்தா போய்விட்டாரோ என்ற பதட்டத்துடன் ஆதித்தன் அவசரமாய் இறங்க, பதட்டப்படாம வான்ன, தாத்தா உன்னை பார்க்கணும்னு தான் காத்துட்டு இருக்காரு என்றபடி காளியப்பன் வந்து பெட்டியை வாங்கி கொண்டான். அண்ணனா என்று அதிசயப்பட்ட ஆதித்தன் அடுத்து வெள்ளையம்மாள், ஏன்ல உங்க மதனி புள்ளைய தூக்கிக்கிட்டு இறங்க முடியாம காருக்குள்ள உட்கார்ந்துருக்கு பாரு, கதவை திறந்து விட்டு மதனியை கூப்பிடல என்று கூறவும் மயக்கம் போடும் நிலைக்கே வந்து விட்டான். சித்தையன் கார் கதவை திறந்துவிட சுப்பையவன், வா மதனி, இதுதான் எங்க அண்ணன் மகளா, சித்தப்பங்கிட்ட வா கண்ணு என்றபடி குழந்தையை வாங்கி கொண்டான். மலையப்பன் வர வெள்ளையம்மாளையும் அவரையும் நிற்க வைத்து பாதம் பணிந்து எழுந்தார்கள் ஆதித்தனும் சந்தியாவும். பேத்தியை வாங்கி உச்சி முகர்ந்த மலையப்பனின் விழிகளில் கண்ணீர் வழிந்தது. ஊரே திரண்டு நின்று அவர்களை வேடிக்கை பார்த்தது.
பாத்தியால மலையப்பன் மூத்த மவங்கிட்ட கொஞ்சறத பாசம் விட்டா போகும். பாவி மகன் இத்தனை நாளா எங்களை ஒளிச்சு வச்சிருந்தான் இந்த பாசத்தை. நீர் அடிச்சு நீர் விலகுமால எங்க தூர தேசம் போனாலும் அந்த பயப்புள்ளையோட வேறு இங்க தானே இருக்கும். மலையப்ப வம்சம் தழைச்சிருக்கு. பொம்பளை புள்ளையே பிறக்காத பரம்பரையில மொத பொன் குழந்தை பிறந்திருக்கு. வம்சத்தை வாழ வைக்க வந்த மகாலட்சுமி இல்ல அது. குடும்பம் ஒண்ணு மண்ணா போயிருச்சு. நல்லது தானலே. ஆளுக்கு ஆள் நியாயம் பேச ஆதித்தனை மாடிக்கு அழைத்துச் சென்றார் மலையப்பன். வெள்ளையம்மாள் சந்தியாவை அழைத்துக் கொண்டு உடன் செல்ல அன்னலட்சுமியை தூக்கிக் கொண்டு காளியப்பனும் அவனது தம்பிகளும் பின்தொடர்ந்தனர். கிழிந்த நாராய் படுக்கையில் கிடந்த அந்த வயோதிகர் தாத்தா என்ற கதறலில் கண் விழித்தார். யாரு? என் ஆதித்தனால? என் ஆதித்தனால வந்திருக்கிறது? ஆமாம் தாத்தா, நீங்க வளர்த்து ஆளாக்கின ஆதித்தன் தான் வந்திருக்கேன். கண் திறந்து பாருங்க தாத்தா. பார்வை மங்கின விழிகளால் துழாவியவர் பேரனை இனம் கண்டு கொண்டார். தளர்ந்து விழுந்த தோல் சுருங்கிய கைகளை அசைக்க முயன்றபடி, உன் பொஞ்சாதி புள்ளைக வந்திருக்காராசா என்று வினவினார். இந்தா இருக்காங்க பாரியா என்று மலையப்பன் பேத்தியின் மேல் தந்தையின் கையை எடுத்து வைக்க சந்தியாவும் ஆதித்தனும் தணிகாச்சலத்தின் கால் தொட்டு வணங்கினர். ஆதித்தா இங்க வாழ என்று தாத்தா அழைத்த குரல் கேட்டு வரேன் தாத்தா என்று அவரின் முகத்தோடு முகம் வைத்து தேம்பினான் ஆதித்தன். அவனின் முகத்தை தடவியவர் சந்தியாவை அருகே அழைத்து, அம்மா தாயி, என் பேரன் மொரடு முன்கோபக்காரன், ஆனா நல்லவன் தாயி. அவனை பொஞ்சாதி புள்ளைன்னு குடும்பமா பாத்துட்டேன். இனி நிம்மதியா என் கட்ட வேகும். அவனை பெத்த தாய்க்கு தாயா இருந்து பாத்துக்குவியா தாயி என்று கேட்க, பாத்துக்குவேன் தாத்தா என்று சந்தியா வாக்கு கொடுத்தாள். யாரோ பால் கொண்டு வர ஆதித்தன் வாங்கிய அதை தாத்தாவை பருக வைத்தான். அடுத்த 2 மணி நேரங்கள் அணையப் போகும் விளக்கு சுடர்விட்டு எரிந்து பேச வேண்டியதை பேசிவிட்டு தான் வளர்த்த செடி விருட்சமாகி கிளை பரப்பிவிட்ட நிம்மதியுடன் அந்த தியாகியின் உயிர் உடலை விட்டு பிரிந்தது. ஆதித்தன் கதறிய கதறல் குற்றாலத்தின் மலைகளில் எதிரொலித்தது. 16ஆம் நாள் காரியம் முடிந்தவுடன் எல்லோரும் மலையப்பன் வீட்டு முற்றத்தில் குடியிருந்தனர். அப்பா, நாங்க சென்னைக்கு கிளம்புகிறோம், அதிக நாள் லீவு எடுத்தாகிவிட்டது என்று கூறினான் ஆதித்தன். அப்படியாப்பா என்ற மலையப்பன் காளியப்பனை பார்க்க அவன் சில பத்திரங்களை கொண்டு வந்து கொடுத்தான். இந்தாப்பா என்று மலையப்பன் கொடுக்க அதை வாங்கி பார்த்த ஆதித்தன், என்னப்பா இது என்று வினவினான். உனக்கு சேர வேண்டிய சொத்துகள்பா. என்னுடைய சொத்து தாத்தாவும் நீங்களும் தான். உங்க பாசம் ஒன்னே போதும். நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன், எனக்கு அது போதும்பா, சொத்தெல்லாம் வேண்டாம். அப்படி சொல்லாதே அண்ணா, இது சொத்து இல்ல, இந்த பரம்பரையில் உனக்கு இருக்கும் உரிமை. உரிமையை எந்த காரணத்துக்காகவும் விட்டு தராத. நீ எங்க ரத்தங்கிறப்போ இந்த சொத்தும் உனதுதான்.
என்றான் காளியப்பன். அப்படியானால் காளியப்பா, இந்தா என் பங்கு சொத்த என் தம்பிங்களான உங்க 3 பேரிடமும் ஒப்படைக்கிறேன். நீங்க உழைத்ததுல செலவழித்தது போக மீதம் இருந்தால் அப்பா அம்மாவிடம் கொடுங்கள், நான் தேவைப்படும் போது வாங்கிக் கொள்கிறேன் என்று தம்பிகளிடம் தன் சொத்தை ஒப்படைத்தான் ஆதித்தன். எல்லோரிடமும் விடைபெற்று ஆதித்தன் திரும்பினான். அந்த குடும்பமே கூடி தெருவரை வந்து அவர்களை வழி அனுப்பி வைத்ததைக் கண்டு காற்றோடு கலந்து நின்ற தணிகாச்சலத்தின் ஆத்மா நிம்மதி அடைந்தது. அத்தியாயம் 33. அக்னி பறவையாய் நான் இருந்தேன், அன்பெனும் மழையில் என்னை குளிர வைத்தாய். நெருப்பென அனைவரும் விலகிச் செல்ல நிலவே நீ மட்டும் நெருங்கி வந்தாய். கூடி வாழ்ந்தாய் என்னுடனே, சுற்றம் கூடவே வந்தது என்னுடனே. அந்த திருமண மண்டபம் களை கட்டி இருந்தது. சந்தானலட்சுமி பட்டுப்புடவை சரசரக்க நகைகள் அணிந்து பரபரப்புடன் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தாள். கோபாலன் பட்டு வேட்டி சட்டை அணிந்து வந்தவர்களை வரவேற்று அமர வைத்துக் கொண்டிருந்தார். வரவேற்பில் நின்று வந்தவர்களை வரவேற்றுக் கொண்டிருந்த சந்தியாவிடம் வந்த ஆதித்தன் 3 வயது அன்னலட்சுமியை தூக்கி கொண்டிருந்தான். சந்தியாவின் மேடிட்ட வயிறு அவள் நிறை மாத கர்ப்பிணி என்பதை காட்டியது. அன்னலட்சுமி பட்டு கவுன் அணிந்து கொழுக் மொழுக்கென்று பார்ப்பவரின் கண்களை கவரும் துரு துருப்போடு இருந்தாள். ஆதித்தனின் கரங்களில் இருந்து வழுக்கி இறங்கிய குழந்தை வாசலில் ஓட ஏய் என்று நின்றபடி அதட்டிய ஆதித்தன், அப்படியே அம்மாவை போல சொன்ன பேச்சு கேட்பதில்லை என்றான். அடடே, அப்படியா ஜிஎம் சார், மாற்றி சொல்லி தப்பிக்க பார்க்கிறீங்களா? அப்படியே அப்பா மாதிரி அடங்கா பிள்ளையாய் இருக்கிறாள் என்று கணவனை வாரிய சந்தியா அவனை பார்த்து சிரித்தாள். சிரிச்சு மயக்காதடி, உன் அண்ணனுக்கு கல்யாணம்னா புருஷனை கண்டுக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கா? 3 நாட்களாய் தேவி தரிசனம் சரியாகவே கிடைப்பதில்லை. என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? உங்களை தான் நினைத்து கொண்டிருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியாதா? இப்படியே பேசி மயக்கு. இப்போ கல்யாணம் முடிஞ்சதும் நம்ம வீட்டுக்கு வருவியா மாட்டியா? 3 நாளா உன் அண்ணன் வீட்டுல டேரா போட்டுட்டு இருக்க. நைட் புதுமண தம்பதிகளை முதலிரவு அறைக்குள் அனுப்பி வைக்கிறது வரை அண்ணன் வீட்டுல தான் இருப்பேன், அப்புறம்தான் வருவேன். ஏண்டி, நமக்கும் இரவுன்னு ஒண்ணு வேண்டும், மனதில் வை. ஐய, இங்கதான் நித்தம் முதலிரவா இருக்க, அப்புறம் என்ன? அதோ வாசலில் ஒண்ணு விளையாடுது, வயிற்றுல ஒண்ணு இன்றைக்கு வரவா நாளைக்கு வரவான்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. என்னமோ சாமியார அலைய விட்டது போல பேச்சப்பாரு. 3 நாள் விட்டு பிரிஞ்சா என்னவா? என் அண்ணன் எனக்கு எல்லா கடமையும் செஞ்சான், தங்க கடமையை நான் செய்ய வேண்டாமா? சரிடி, முறைக்காத, அத்தை வருகிறார்கள், அப்புறம் பேசலாம். சந்தானலட்சுமி குழந்தையை தூக்கி கொண்டு இருவரையும் மேடைக்கு அழைத்துச் சென்றாள். பிரதீப் மணப்பெண்ணான சுமதியின் கழுத்தில் தாலி கட்ட 3வது முடிச்சான நாத்தனார் முடிச்சு சந்தியா போட்டாள். ஆதித்தன் மைத்துனன் சீர்வரிசையாய் தங்கச் செயின் போட்ட கைகடிகாரத்தை கட்டிவிட்டு மோதிரம் போட்டுவிட்டான். கணவனின் பரிசை கண்ட சந்தியாவின் இதயம் நிறைந்தது. பனையூர் கிராமத்தின் எல்லையிலிருந்த அம்மன் கோவில் வாசலில் கார்கள் நின்றிருந்தன. கூட்டம் கூடியிருந்தது. ஆதித்தனின் குழந்தைகள் அன்னலட்சுமி, தணிகாச்சலம் இருவருக்கும் குலதெய்வம் கோவிலில் முடி காணிக்கை செலுத்தி காது குத்தும் விழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
சென்னையிலிருந்து ஒரு காரில் சந்தானலட்சுமி, கோபாலன், பிரதீப், சுமதி எல்லோரும் வந்திருந்தனர். சுமதி மேடிட்ட வயிறுடன் நின்றாள். வெள்ளையம்மாள் பொங்கல் வைத்து இறக்க, காளியப்பன் முடி இறக்குபவரிடம் பேசிக் கொண்டிருக்க, சித்தையன் பூஜை சாமான்கள் அடுக்கி வைத்துக் கொண்டிருக்க, சுப்பையன் குழந்தைகளுடன் விளையாடிக் கொண்டிருக்க, மலையப்பன் கோபாலன் குடும்பத்தாருடன் பேசிக்கொண்டு இருந்தார். ஊர் பெரியவர் ஒருவர் ஆதித்தனிடம், ஏல உன் பிள்ளைக பேர் என்ன என்று கேட்க, அன்னலட்சுமி தணிகாச்சலம் என்று அவன் பதில் கூறினான். என்னல பட்டணத்துல போய் பொழைக்கிற, பட்டிக்காட்டு பழைய பேரா வச்சிருக்க என்று அந்த பெரியவர் வியக்க, பட்டினத்தில் பிழைத்தாலும் என் வேர் இருப்பது பட்டிக்காட்டில்தான் தாத்தா, பழமையை காப்பாத்தாமல் இந்த இளமை இல்லை என்று ஆதித்தன் கூற, என்னவோ போ, இந்த கிழவனுக்கு நீ சொல்றது மண்டையில ஏறல. ஆனா ஒண்ணு, உன்னை வளர்த்து ஆளாக்கி விட்ட உன் தாத்தன் பேரை உன் பையனுக்கு வச்சிருக்கிறத கேட்டு என் மனசு குளிருது ஐயா என்றார் அவர். மலையப்பன் இந்த உரையாடலை கேட்டு மனம் நெகிழ்ந்தார். பிள்ளைகளுக்கு தாய்மாமன் எங்கே, வாங்க என்று முடி இறக்குபவர் அழைக்க, பிரதீப் வந்து குழந்தைகளை மடி தாங்கிக் கொண்டான். குழந்தைகளுக்கு காதணி முதல் வளையல், செயின் என்ற தாய்மாமன் வீட்டு சீர்கள் 14 தட்டுகளில் வரிசை பருப்பப்பட்டிருக்க ஊரே அதை பார்த்து வியந்தது. பிரதீப்பின் மடியிலிருந்து குழந்தைகள் காது குத்தி காதணி அணிந்தார்கள். மலையப்பன் தடபுடலாக ஊருக்கே காதணி விழா விருந்து வைத்தார். இரவு ஊர் திரும்பும் போது பின் சீட்டில் குழந்தைகளுடன் அமர்ந்திருந்த சந்தியாவின் பக்கம் திரும்பி, முன் சீட்டுக்கு வாடி என்றான் கார் ஓட்டிக் கொண்டிருந்த ஆதித்தன். அதுதானே பார்த்தேன், ஊரில் அடக்கமான பிள்ளையா வண்டியில ஏறிட்டு ஊர் எல்லையை தாண்டியவுடன் வம்பு பண்ண ஆரம்பிச்சாச்சா என்று பொய்யாய் சலித்து கொண்டவள் அன்னலட்சுமிக்கு தலையணையை அணைவு கொடுத்து படுக்க வைத்துவிட்டு தணிகாச்சலத்தை மடியில் வைத்துக் கொண்டு கணவன் அருகே வந்தாள். இருண்ட அந்த மலைப்பாதையில் வெளிச்சத்தை பாய்ச்சிக் கொண்டு அந்த கார் விரைந்தது. சந்தியாவின் அருகாமை அந்த வெளிச்சத்தை போல் தனக்கு இருப்பதை உணர்ந்த ஆதித்தன் ஒரு கையால் காரை ஓட்டியவாறு மறு கையால் மனைவியை அணைத்துக் கொண்டான். பிருந்தாவனம் என்ற பெயர் பலகை வைத்த அந்த புதிதாக கட்டப்பட்டிருந்த பங்களாவின் வாசலில் கட்டப்பட்டிருந்த வாழை மரங்களும் மாவிலை தோரணங்களும் ஷாமியானா பந்தலும் செம்மண் கரையிடப்பட்டிருந்த அகன்ற மாக்கோலமும் அந்த வீட்டில் புதுமனை புகுவிழா நடைபெறுவதை பறைசாற்றியது. உள்ளே ஹோமம் வளர்த்து ஐயர் மந்திரங்கள் ஓத புத்தாடை அணிந்து சந்தியாவும் ஆதித்தனும் மனையில் அமர்ந்திருந்தனர். அவர்கள் இருவரின் இரு பக்கமும் 6 வயது அன்னலட்சுமியும் 3 வயது தணிகாச்சலமும் உட்கார்ந்திருந்தார்கள். எதிரே மலையப்பன், வெள்ளையம்மாள், காளியப்பன், சித்தையன், சுப்பையன் ஆகியோர் அமர்ந்திருந்தனர். சந்தானலட்சுமி சமையலறையில் பால் காய்ச்ச ஆயுத்தங்கள் செய்து கொண்டிருந்தாள். சுமதி கைக்குழந்தையுடன் வாசலில் உணவு வந்த வேனிலிருந்து பாத்திரங்களை இறக்கி வைத்துக் கொண்டிருப்பதை மேற்பார்வை பார்த்து கொண்டிருந்த பிரதீப்பிடம் சென்று பேசிக் கொண்டிருந்தாள்.
எலி வலைனாலும் தனி வலை வேண்டும் என்று சந்தியா பிடிவாதம் பிடித்து தன் கிஷான் விகாஸ் பத்திரங்கள் முதிர்ந்து வந்த தொகை 6 லட்சத்தையும் அவளது வேலையில் பிடித்தம் வந்தது அவள் சேமித்தது முதலிய தொகை 1 லட்சத்தையும் கொடுக்க ஆதித்தன் தன் வங்கி கையிருப்பை எடுத்து இடம் வாங்கி போட்டான். அலுவலகத்தில் வீடு கட்ட லோன் போட்டு பற்றாக்குறைக்கு சந்தியாவின் நகைகளை அடமானம் வைத்து இந்த பங்களாவை கட்டி முடித்து விட்டனர். பிருந்தாவனம் என்ற பெயரை சந்தியாதான் தேர்ந்தெடுத்தாள். குழலூதும் கண்ணன் குதூகலம் கொடுத்த இடத்தின் பெயர். அதை போல் என்றும் கண்ணன் துணை இருக்க அந்த குடும்பம் பிருந்தாவனமாய் தழைக்க வேண்டுமாம். ஒரு மாதம் தங்கி ஓய்வெடுத்த பின் மலையப்பன் குடும்பத்தார் பனையூர் சென்று விட்டனர். மைத்துனன்களின் திருமணத்திற்கும் மற்ற குடும்ப விசேஷங்களுக்கும் ஒரு வாரம் முன்னாலேயே சென்று சந்தியா நடத்தி கொடுத்து வந்தாள். அன்று இரவு பிருந்தாவனத்தின் மாடியில் இருந்த படுக்கையறையில் நுழைந்தாள் சந்தியா. 4 கட்டில்கள் சேர்த்து போடப்பட்டிருந்த பெரிய படுக்கையறையில் குழந்தைகளை தூங்க வைத்துவிட்டு ஆதித்தன் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தான். புத்தகத்தை வைத்துவிட்டு, அம்மையார் பள்ளி கொள்ள வர இவ்வளவு நேரமா என்றான். மாளிகை போல் வீடு, சரியா பாத்துக்க வேண்டாமா? மகாராஜா போல் உன் புருஷன், அவனையும் பார்க்க வேண்டாமா? குழந்தைங்க தூங்கிட்டாங்களா? அப்போதே என்று மனைவியை இழுத்து அணைத்து கொண்டான் ஆதித்தன். அலைகள் அடிக்கும் கடல்தான் வாழ்க்கை. அந்த அலைகளை புரிந்து கொண்ட மீனவனுக்கு கடல்தான் தாய் வீடு. நாமும் அதை போல் வாழ்க்கையை புரிந்து கொண்டால் அலையடிக்கும் வாழ்க்கை அமைதியாய் தாலாட்டும். அக்னி பறவையான ஆதித்தனை சந்தியா தாலாட்டியது போல்.